ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கணுன்னா சிக்கனமாக வீட்டிலையே பானிபூரி எப்படி செய்கிறதுனா பாருங்கள். பானிபூரி நம்ம கடையில் வாங்கினோன்னா இந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக, அதாவது இந்த அளவுக்கு பெருசாகவும் இருக்காது. ஒன்று வந்து ஹைஜீனிக், அது என்ன தண்ணியில் எந்த எண்ணெயில் சுத்தமாக செஞ்சுருக்காங்களா, என்ன கெட்டுப்போன பொருளை வச்சு செஞ்சுருக்காங்களா அதெல்லாம் தெரியாதுல்ல. அதனால் வீட்டிலேயே ஹைஜீனிக்காக உருளைக்கிழங்கு இது எப்படி செஞ்சேன்னா சொல்கிறேன். அதுக்கப்புறம் பானி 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 அப்புறம் இங்கே இது பேர் என்ன, ஆ புளி ஜாம் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்.
புளி பேஸ்ட்.
ரெண்டு தட்டுக்கு பானிபூரி பொரிச்சு வச்சுருக்கேன். பானிபூரி வந்து நம்ம வீட்டில் வீட்டில் செஞ்சால் ஷேப் ஒழுங்காக வராது. அதுக்கு வந்து ரெடிமேட் பே ரெடிமேட் பேக்கும் வாங்கிக்கலாம். இந்த ரெடிமேட் பேக் வந்து இது வந்து முழுக்க முழுக்க கோதுமை மாவுலேயே செய்யப்பட்டது. Made from whole wheats wheats ready to fry panipuri pellets. இது பேர் பெல்லட்ஸ் தான், அது பேர் பெல்லட்ஸ். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்கும். நம்ம பானிபூரி ஒழுங்காக உப்பி வரணும், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரக்கூடாதுன்னா மொத்தமாக போடக்கூடாது. அப்படி மொத்தமாக போட்டோம்னா நிறைய எண்ணெய் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறோன்னா கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றி அதுக்கு தேவையான நாலு நாலு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரிப்போம். அப்படி பொரிக்கும் போ பொரிக்கும் போது நல்லா உப்பி வரணும்னா அதில் வந்து எண்ணெயை எடுத்து எடுத்து இந்த அதிரசத்துக்கெல்லாம் சுடுவோம்ல, அந்த மாதிரி எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றிட்டே இருக்கணும். அப்படி எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றினா நல்லா உப்பி வரும்.
சுடுற எண்ணெயவே அந்த பாத்திரத்தில்.
ஆமாம், அந்த பாத்திரத்தில் இருக்க எண்ணெயை பக்கத்தில் இருக்க அப்படி இப்படி எடுத்து ஊற்றணும். இது ஏன் இந்த பானிபூரி பெல்லட்ஸ் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குன்னா அப்போ தான் அது உப்பி வரும்போது ரவுண்டாக ஆகுமா.
சயின்ஸ்.
அது வந்து சயின்ஸ் படி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம இப்போ சாப்பிடுவோமா?
என்னென்ன செஞ்ச, எப்படி செஞ்ச?
ஆ எப்படி செஞ்சேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து ரெடி பேக் வச்சு பொரிச்சாச்சு. என்ன கதைனா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் புளியை எடுத்து கழுவி நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டேன். கரைச்சி எடுத்து ஜாம் மாதிரி, ஜாம் எப்படி செஞ்சேன்னா இந்த மாதிரி புளி எடுத்து கழுவி கரைச்சிட்டு அதை நல்லா ஊற வச்சு ஆ பியூரியாக எடுத்துட்டு அந்த தண்ணி இருக்கும்ல, புளி கரைச்ச தண்ணி, அந்த தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சினோன்னே ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நிறைய ஜீனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி ஜாம் வந்துருச்சு.
பியூரியாக எடுத்து பியூரி.
ஜாம் கிடச்சோன்னே இது இது வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டு இது வேக வச்சிட்டேன். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்க நல்லா கழுவி வேக வச்சாச்சு. வேக வச்சோன்னே கொஞ்சம் வேக வச்சு எடுத்து மசிச்சாச்சு. மசிச்சோன்னே இது வெங்காயம் வெங்காயத்தை நல்லா வெட்டி இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு புளிஜாம் கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி இருக்குது.
உருளைக்கிழங்கு மசியல் கிடச்சிச்சு.
இது பேர் வந்து உருளைக்கிழங்கு மசியல். அதுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணி, அதாவது பானி ரசம். இது வந்து இவ்வளோ கெட்டியாக கூட அந்த ரோட் சைட் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கிடைக்காது.
ஃபுல்லாக புளித்தண்ணி மிளகாத்தூள் தான் இருக்கும். புளியும் பச்சை மிளகாவும் தான் இருக்கும். நம்ம என்னென்ன போட்டோம்
நம்ம எப்படி செஞ்சோன்னா, ஃபஸ்ட்டு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா அலசி மிக்சியில் போட்டு அரைச்சி மிக்சியில் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு து ஒரு துண்டு போட்டுட்டு ஆ உப்பு போட்டேன், லேசாக மிளகாத்தூள், அப்புறம் மிளக் மிளகாய் போட்டேன், வேறு என்ன வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். நல்லா அரைச்சோன்னே இந்த மாதிரி ஒரு இது திக்னஸ் கிடச்சிச்சா, இதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி பார்த்தா கொஞ்சம் இது டேஸ்ட்டு பார்த்தா அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் புளியையும் மிளகாத்தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னே கரெக்டாக வந்துருச்சு. நல்லா அது கடையில் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
இதில் காமெடி என்னென்னா, அந்த காமெடி சொல்
எல்லாமே செஞ்சாச்சு, மூணுமே செஞ்சாச்சு. இது ஃபஸ்ட்டு செஞ்சாச்சு, இது செகண்டு செஞ்சாச்சு, இது தேர்டு செஞ்சாச்சு. எல்லாத்தையும் கொண்டு வந்து பெட்டில் வச்சு உக்காந்தாச்சு. பானிபூரி பொரிக்கலை,
பூரி பொரிக்கலை.
அதான் பூரி பொரிக்கலை.
என்னென்னா பூரி வந்து ரெடிமிக்ஸ் தானே, சீக்கிரம் செஞ்சிடலான்ட்டு இதை முதல்ல செய்வோன்ட்டு செய்ய ஆரம்பித்து கடைசியில் வந்து சாப்பிட வந்து உட்காந்துட்டு எங்கே பூரியை காணுன்ட்டு எந்திரிச்சு போகிறான். அதுக்கப்புறம் போய் இந்த கும்மியலான பூரியை வறுத்து பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பானிபூரி நல்லா தான் இருக்கும். எப்பயுமே சீர்த்தி வந்து வீட்டில் செய்கிற எல்லாமே நல்லா தான் இருக்கும். டிஷ் வந்து செமையாக இருக்கும். அது எப்படி கிறிஸ்பியாக இருக்கா, அது எப்படி வந்து பானி உள்ளே வச்சு சாப்பிட்றதுங்கிறத செஞ்சு காட்டுவாங்க. ஆ அதிலே வைங்க,
இது அப்படியே கூட சாப்பிட வேணாம்.
அப்படியே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளையிலேருந்தே சீர்த்திக்கு பானிபூரி பிடிக்கும். கடைகளுக்கெல்லாம் போனோம்னா வெறும் பூரி தான் வாங்கி கொடுப்போம், இதெல்லாம் கொடுக்க மாட்டோம். சின்ன பிள்ளையில, குழந்தையில ரெண்டு மூணு வயசுலலாம் இந்த பூரி மட்டும் ரெண்டு மூணு வாங்கி கொடுப்போம். ஆனால் அது வந்து ஹைஜீனிக்கான எண்ணெயா, சுத்தமான இதுவா, நம்ம வீடியோலாம் பார்க்குறோம், அவங்க வந்து எப்படி செஞ்சாங்களோ என்னவோ ஏதோன்ட்டு. இருந்தாலும் வீட்டிலையே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வீட்டில்
நம்ம உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஸ்டஃப் எடுத்து வச்சாச்சு,
நம்ம வீட்டிலையே வந்து பானிபூரி செஞ்சுருக்கோம். ஆனால் இந்தளவுக்கு உப்பாது. காரணம் என்னன்னு தெரியல. ஒரு வேளை
ஊற்றியாச்சு.
அது உப்பி வர்றதுக்காக ஏதாவது மிக்ஸ் பண்ணுறாங்களோ என்னமோ தெரில, கம்பெனியில் போடுவாங்களோ என்னமோ தெரில.
பேக்கிங் சோடா அதுவும் போடுவாங்க.
நம்ம வீட்டில் வந்து கோதுமை மாவில் செஞ்சாலும் இவ்வளோ கனமாக வராது. மைதா மாவை ஆட் பண்ணி செஞ்சாலும் இவ்வளோ கிறிஸ்பியாக வராது. என் ரெண்டும் கட்டானா இருக்கும். ஆனால் கடையில் ரெடிமிக்ஸில் இது நல்லாவே இருக்குது. பார்க்கவும் அருமையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு.
காரம் கம்மியாக தான் செஞ்சுருக்கா. ஏன்னா கடையிலலாம் செய்கிற காரம் வந்து வயிறு உடனே எரிச்சலை கொடுக்கும். புளியும் காரமுமே வந்து வயிறு புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே புளிப்பும் காரமும் குறைச்சி சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. ஆனால் இவங்க கொடுக்குறது எல்லாமே புளிப்பும் காரமும் தான் இருக்கும். ரொம்ப ஹையாக இருக்கும்.
இது புளிப்பு மட்டும் தான் இருக்கு, காரம் கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், இந்த புளி பேஸ்ட் வந்து அடிக்கடி கடையில் வந்து புளி ஜாம் வாங்கிட்டே இருப்பாள் கடைக்கு போய் போய் இந்த மாதிரி பானிபூரி செய்கிறதுனா அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை விட கம்மி, இந்த ஸ்பூனில் இருக்கிறத விட கம்மியாக இருக்கும். அது ஒரு ரூபா
ஐம்பது பை ஒரு ரூபாய்க்கு ரெண்டு கொடுப்பாங்க.
ரெண்டா, அது ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் அதனால தான் சொன்னேன் நம்ம வீட்டிலேயே செய்யலாம் பாப்பா, வாங்க வேணான்ட்டு. இன்றைக்கி வீட்டிலேயே செஞ்சு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணியாச்சு, நல்லாவே இருக்குது.
ஏற்கனவே நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம்.
செஞ்சுருக்கோமா அந்த வீட்டில்.
அந்த வீட்டில் இருக்கும்போது
ஏன் நல்லா அழகாக டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா செஞ்சுருக்காங்க. இப்போ பானிபூரி நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு வீட்டிலையே சாப்பிடுங்க. லீவ் நாட்களில் குழந்தைங்க கண்டிப்பாக ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
ஹைஜீனிக்கா
வெளியில் திரிஞ்சு வெயிலில் போயிட்டு அந்த அலைச்சலாக செய்யிருக்கிறத விட வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளைங்களே செய்ய சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்க ஆர்வத்தோடு செஞ்சுருவாங்க. நமக்கும் செலவு மிச்சம், ஹைஜீனிக்காகவும் இருக்கும், அலைச்சலும் மிச்சம்.
நம்ம பொரிச்சுட்டா போதும்.
ஹெல்ப் பண்ணால் போதும், நம்ம கூட இருந்து இதை இப்படி பண்ணணும் அதை அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா போதும். ஒன்று ரெண்டு தடவை அவங்க செஞ்சுட்டாங்கனாவே அவங்களே செஞ்சுருவாங்க. இன்னொன்று என்னென்னா நிறைய சாப்பிடலாம். வீட்டில் செய்யும்போது கடைக்கு போனால் நாலு தான் பத்து ரூபாய்க்கு தருவாங்க, எட்டு இருபது ரூபாய்க்கு வாங்கலாம். நம்ம அதிகமாக சாப்பிடவும் மாட்டோம், போதும் போதும்னு வந்துடுவோம். நம்ம வீட்டில் செஞ்சதுனால ஒரு பத்து பதினஞ்சு சாப்பிட்லாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா கவர் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
கடையில் ஃபஸ்ட்டு கை கழுவுங்களானே தெரில.
கடையில் வந்து கை கழுவுவாங்களா, நகம் வெட்டுவாங்களா, அழுக்காக இருக்குமா? ஒரு தடவை நான் பானிபூரி பற்றி ஒரு விளம்பரத்தில் ஏதோ ஒரு இதில் பார்த்தேன். அது சொல்லக்கூடாது, சுத்தமில்லாத ஒரு நபர் வந்து அசுத்தமான ஒரு ஏதோ ஒன்று கலந்து கொடுத்தாரு. நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. யூரினை பிடிச்சி பார்த்தேன் நான், அது யூடியூப்பில் பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல நடந்துச்சு. அதே மாதிரி இந்த மாவு பிசைஞ்சு செய்கிறவங்களாம் வந்து காலால் மாவு பிசைஞ்சு ஏதோ செய்கிறாங்கன்னெலாம் வீடியோ வந்திருக்கு, பார்த்துருக்கேன். அதனால இது மாதிரிலாம் சரி போதும் போதும். இது மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம சுத்தமாக சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு நமக்கு பிடிச்ச நேரத்தில் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அன் டயத்தில் கூட கடையில் பானிபூரி வந்து ஒரு ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம பதினோரு மணிக்கு கூட சாப்பிட்லாம் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா.
இதெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா
ம்
எப்போ தேவையோ அப்போ எடுத்து வெளில வச்சுட்டு பொரிச்சு எதாவது சாப்பிட வேண்டியதுதான்.
பொரிச்சதும் கவர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
ஏதாவது பார்த்து போயிடுச்சுன்னா
அது பதத்து போகாமல் இருக்க தான் கனமான லேயராக இருக்குது. கடையிலலாம் பாருங்கள், ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பாங்க. கடையில் வச்சுருக்கிறதெல்லாம் அவங்க தினம் அவ்வளோ வித்துற மாட்டாங்க. ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை பெரிய எண்ணெய் சட்டியில் வறுக்கிறது தான். அதை அப்படியே வச்சுருவாங்க ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்தாப்புல.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பானிபூரியை நீங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருப்போம். இப்போ ஒரு நாளைக்கு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நானும் எப்பயுமே பாப்பாவுக்கு அடிக்கடி சொல்கிறது தான், வீட்டில் செஞ்சு சாப்பிடு, கடையில் வாங்கி சாப்பிடாதுன்னு. மேக்ஸிமம் நம்ம வீட்டில் தான் செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி நீங்களும் வீட்டிலையே இந்த மாதிரியான பானிபூரிகள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதை விட பெட்டராகவும் கொடுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அம்மா சொன்னாங்க, பானிபூரி கேட்குறதுனா கூட ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் பானிபூரிக்காக ஹிந்தி தெ கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலையே பானிபூரி செஞ்சுருவோம். சரிங்களா? ஹாய் பாய் சொல்லிடுங்க கண்ணம்மா.
பாய்.
பானிபூரிக்காக நம்ம ஹிந்தி கற்றுக்க வேண்டாம், கற்றுக்க தேவையில்லை.
கற்றுக்க கூடாது.
நாங்கள் தமிழ்லையே பானிபூரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுப்போம் ஜாலியாக. பாய், வணக்கம் சொல்லிடுங்க.
ஓகே.
<laughs>